Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை செவ்வாயில் ஒரு திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. யார் என்ன செய்தாலும், யார் எதை பேசினாலும் அதை தாங்கிக் கொள்கிற சக்தி உனக்கு நான் உனக்கு உடனே கிடைத்து விடாது. அதுக்கு நம்ம எல்லோருக்கும் பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம், முக்கியம். அதிலேயும் நம்பிக்கைங்கிறது கண்டிப்பாக வேணும். மேலும் அந்த விஷயத்திலிருந்து வெளியில் வந்து அது என்னான்னு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் வேண்டியவர்களுக்கும் எல்லோருக்கும் நாம் சொல்லணும், அதாவது வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்கள் என்று, நிதானமாக பயன்படுத்துங்கள் என்று, யாரையும் புண்படுத்தும்படி பேசிவிடாதீர்கள் என்று நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். எல்லோருக்கும் கடவுளுங்கிறது ஒருத்தர் தான். என்னை நம்பி வர்றவர்களுக்கும் என் மீது பக்தி செலுத்துபவர்களுக்கும் வாழ்க்கையில் திடீரென்று கஷ்டங்கள் வரும்போது அவர்களுக்கு நான் அதான் நான் உன் சாயப்பாக அரணாக அவர்களை பாதுகாப்பேன். சந்தோஷமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சால் என் மனசும் சந்தோஷமாக மாறிவிடும். நீ நினைப்பது புரிகிறது. எங்கு சென்றாலும் பிரச்சனை. ஒரு பிரச்சனையை சமாளித்து பெருமூச்சு விட்டாலும் உடனே அடுத்த பிரச்சனை தொடங்கி விடுகிறது. நான் எவ்வளவுதான் சமாளிப்பேன், எனக்கு இதிலிருந்து விடுதலை கிடைக்காதா என்று நீ புலம்புவது என் காதில் கேட்கிறது. பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை கொடு சாயப்பா, நிம்மதி கொடு சாயப்பா என்று கைகூப்பி என் முன் நிற்பது எனக்கு தெரியும். வாழ மீண்டும் இடம் பெறப்போவதில்லை. அதுபோல எவ்வளவுதான் வெறுத்தாலும் கல்லறை உன்னை விட்டு விடப்போவதில்லை. ஆகையால் இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருக்க பழகு. தேவையில்லாத பயம், குழப்பம், வெறுப்பு, விரக்தி, அமைதியின்மை, பழிவாங்கும் எண்ணம் என எண்ணி உன் வாழ்நாளை வீணாக்காதே. பாதையில் பயணம் செய்து முடித்த பின்புதான் தெரியும் இன்னும் அழகாக அந்த பாதையை கடந்திருக்கலாமே என்று. அப்படி மீண்டும் நீ நடக்க நினைத்தால் அந்த பயணமோ முடிந்து இருக்கும். நடக்கும்போதே அழகாய் கவனமாக நடந்திருந்தால் நீ அந்த ஏமாற்றத்தை பார்த்திருக்க மாட்டாய். நான் சொல்வது புரிகிறதா? ஒரு பொருளோ, ஒரு நிகழ்வோ, ஒரு உறவோ, ஒரு சந்தோஷமா அது உன்னிடம் இருக்கும்போது அதை முழுமையாக புரிந்து அந்த கணமே சந்தோஷத்தை முழுமையாக அனுபவித்து விடு.
இல்லை என்றால் அடுத்து துன்பத்தையே சந்திக்க நேரிடும். புரிகிறதா? பண கஷ்டத்தினாலும் மன கஷ்டத்தினாலும் நீ தவறான பாதையில் செல்ல வேண்டாம். அது பிரச்சனையைத்தான் மேலும் மேலும் வளர்த்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இருந்தால் உன் சாயப்பா நான் இரு கண்களாக உனக்கு நான் இருப்பேன். நீ எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படுப்பா. நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். நீ எங்கே இருந்தாலும் நீ என்னை நினைத்தால் அங்கே நான் இருப்பேன். புரிகிறதா? வாழ்க்கையில் நீ நன்றாக இருப்பாய். இனி நீ நினைக்கிறதெல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையப் போகிறது. எப்போதும் மனதில் மகிழ்ச்சியை மட்டுமே சேமித்து வை. எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் என்னவாக இருக்க வேண்டும்? பல முறை சொல்லியிருக்கிறேன். ஆம், மௌனமாக இருக்க வேண்டும். நீ மனதார நினைத்ததை நான் சொல்லிவிட்டேன். சந்தோஷம்தான் என் செல்லமே. நான் சொல்வதை மனதில் பதித்து என் செல்ல பிள்ளைகள் உங்களுக்கு நான் மீண்டும் நினைவுபடுத்தும் போது அதை நீங்கள் நினைக்கிறீர்கள் அல்லவா? அதுதான் எனக்கு மகிழ்ச்சி. மௌனமாக இரு என்று சொன்னேன். மௌனமாக இருந்தாலே பிரச்சனைகள் எதுவும் வராது. பகையையும் தவிர்த்து விடு. உன் சாயப்பாவை வேண்டும் போது உனக்கு பயமே இருக்கக்கூடாது. அன்பால எல்லோருடையும் சார்ந்து இரு. சின்ன விஷ சின்ன சின்ன விஷயங்களால் தான் நம்மால் கடவுளை அடைய முடியும். கடவுளுக்கு உண்மையான மனதோடு அன்போடு எப்போ அவரை நினைப்போம் என்று காத்திருப்பார். பெற்ற தாய் தந்தை போல் நம் சாயப்பாவும் கண்ணில் படும் காட்சியெல்லாம் நம் சாயப்பாதான் என்று எது வந்தாலும் எதிர்த்து போராடு. வாழ்க்கையில் பொறுப்புடன் நீ பயணிக்க தொடங்கினால் நீ வைரமாக ஜோ ஜொலிப்பாய் என் செல்லமே, வைரமாக ஜொலிப்பாய். கவலைப்படாதே. உன் வேண்டுதல்களை எல்லாவற்றையும் நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும். நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் உன் சாயப்பா எல்லாவற்றையும் நீ நினைத்ததெல்லாம் நிறைவேற்றித் தருவேன். உள்ளது எதுவோ அது உனக்கு நான் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள். அதே நேரத்தில் இல்லாதது எதுவோ அதுவும் உன் சாயப்பா இனிமேல் கொடுக்கப் போகிறார் என்று நம்பு. என்னுடைய ஆசையுடன் நாளை விடியல் உனக்கு அருமையாக அமையப் போகிறது. சில இடங்களில் உனக்கான நிராகரிப்புகளைக் கண்டு நெஞ்சம் உடைந்து போகக்கூடாது. வாழ்க்கை என்றால் ஆயிரம் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.
மேடு பள்ளங்கள் இருப்பது போலத்தான் வாழ்க்கையில் சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்கும். கொஞ்ச நேரத்திலே அவை மாறி இன்ப துன்பங்கள் அந்த உடனே கிடைக்கத்தான் செய்யும். எல்லாவற்றையும் சரிசமமாக எடுத்து பழகி கொண்டால் உன் வாழ்க்கையில் தோல்வி என்பதே கிடையாது, வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். மனம் பக்குவத்தில் வந்துவிட்டாலே நிச்சயமாக உன் வாழ்க்கையை ஜெயித்து விடுவாய். மேலும் இப்பொழுது நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது. நாளை உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உன் கண்ணீரும் என்னோடும் கலந்துவிடும் உன்னை போல. இனி வரும் காலங்களில் உன் கை ஓங்கி உன் நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களே அறிமுகப்படுத்தி கொள்ள முன் வருவார்கள். நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் விரைவில் நிவாரணம் கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் உள்ளது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலைவதை தவிர நன்மை கிடைக்காது. நான் சொல்வது என்ன தெரியுமா? பொறுமையாக இரு என்றுதான் உன்னிடத்தில் சொல்கிறேன். கவலைப்படாதே, நிச்சயமாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். மனம் கலங்காமல் இரு. உனது நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன். என் பதில் உறுதியான நம்பிக்கையோடு இரு, கவலைப்படாதே என்றுதான் நான் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய், தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நிச்சயமாக நான் வருவேன். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். ஆம் செல்லமே, வேறு எவரையும் உனக்கு தீங்கு செய்ய விடாமல் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். உன் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் நாளை நிச்சயமாக தீர்த்து வைக்கப் போகிறேன் என் செல்லமே, நிச்சயமாக தீர்த்து வைப்பேன். சோர்ந்து போய் விடாதே. வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் என் செல்லமே. இதுவும் கடந்து போகும் என்று நினைத்துக்கொள். இந்த உலகத்தில் நிரந்தரம் என்பது எதுவும் இல்லை. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நல்லதாகவே நடக்கும், நன்றாகவே நடக்கும். உன் சாயப்பா உன்னுடனே இருக்கிறேன். நம்பிக்கை பொறுமையோடு இரு. உன் தீராத பிரச்சனைக்கு இன்று இரவு உன் கனவில் வந்து நல்லதொரு தீர்வு கொடுப்பேன். நம்பிக்கையோடு தூங்கி எழு என் செல்லமே, நல்லதொரு மாற்றங்கள் நிகழும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.